வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்கா என்ற யூடியூப் சேனல் சேனலில் இன்றைய பதிவானது மாசி மகம் அதை பற்றிய முழு விளக்கமானது இன்று பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாசி மகம் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று விக்னேஸ்வரா சமஸ்த ஹரிகரகோடி தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று அனைவரும் வாழ்க்கையிலே மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மாசி மகம். இந்த மாசி மகம்னா என்ன, அன்றைக்கி என்ன அவ்வளோ பெரிய விசேஷம் அப்படின்னா, பூலோகத்தில் சப்த நதிகளும், சப்த நதிகள்னாக்கா கங்கை, யமுனை, காவேரி, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து அப்படின்ற இந்த ஏழு நதிகள். இந்த சப்த நதிகளும் ஒன்றா சங்கமிக்கிறது. அது எப்போ? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய அது மகாமக குளம்னு பேர், அது பேர். அந்த குளத்தில் வந்து இந்த சப்த நதிகளும் கண்டிப்பாக அன்றைக்கி வரும், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஆனால் வருஷா வருஷம் அந்த மாமாங்க குளத்தில் போய் ஜலத்தில் வந்து நம்ம வந்து ஸ்நானம் பண்ணலாம். மொத்தத்தில் அன்றைக்கி என்னன்னாக்கா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு நதியிலையோ ஆறுலேயோ போய் ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணி பித்திருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மட்டும்தான் செய்யணும். பிண்டம் போட்டு செய்யக்கூடாது. வெறும் எள்ளும் தண்ணி மட்டும் விடணும்.
காரணம் என்ன அப்படின்னா, பித்ருக்களுக்கும் அந்த மாமாகங்குளத்தில் அவள் ஸ்நானம் பண்ண அந்த புண்ணியமானதும் அவளுக்கும் போய் சேரும். நாம் வந்து இந்த வருஷத்தில் செய்ய இருக்கக்கூடிய பாவங்களில் நம்ம போய் ஸ்நானம் பண்ணோம்னா, நதியிலையோ ஆறுலேயோ எங்கேனா போய் ஸ்நானம் பண்ணோம்னா, அப்போ அந்த ஜலத்தில் வந்து இந்த வருஷத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் போகிறோம், அதில் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த மாசி மகத்தன்னைக்கு ஸ்நானம்தான் முக்கியம்னு சொல்லியிருக்கு. அவ அவ வசதிக்கு ஏற்ற மாதிரி அன்னதானங்கள்லாம் பண்ணலாம். ஏன்னா சுவாமி எல்லா இடத்துலையுமே சுவாமி வந்து மாசி மகத்தன்னைக்கு தீர்த்தவாரி உண்டு. தீர்த்தவாரினாக்கா அவளே வந்து சுவாமியே வந்து ஜலத்தில் நீராடுவாள். அவ்வளோ மகா முக்கியமான ஒரு நாள். அதனால் நாம் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாசி மகத்தன்னைக்கு, அதாவது மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று, அதுவும் நேரம் எப்படின்னாக்கா அதிகாலை மூன்று மணிக்கு மேல் காலை ஆறு மணிக்குள் ஸ்நானம் செய்ய வேண்டும். சூரியன் வந்து உதயமாயிடுத்துன்னா ஸ்நானம் செஞ்சு பிரயோஜனம் இல்லை. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் ஸ்நானம் பண்ணணும், அதுதான் நல்லது. ஆனால் சுவாமிக்கெல்லாம் அது கிடையாது, மனுஷனுக்கு இது உண்டு. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாசி மகத்தன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைக்கி அதன் பிரகாரம் எல்லாரும் கடைபிடிப்பீர்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை பதிவிட்டுள்ளோம். சுபம் அஸ்தோ.